அனைவருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி வளர்க்குறத பற்றின ஒரு சின்ன வீடியோ பதிவுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற குண்டு மல்லிகைப்பூ செடிங்க. பாருங்கள், எவ்வளோ பசுமையாக வளர்ந்து நிறைய அரும்புகள் பிடிச்சி பூக்கள் பூத்திருக்கு. இந்த செடி வச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் வச்ச புதுசில் இந்த செடி வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே நின்று இருந்ததுங்க. கொஞ்சம் கூட ஒரு இலைகள்லாம் பச்சைத்தன்மை இல்லாமல் ஒரு துளிர்கள் விடாமல் அப்படியே இருந்தது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு இந்த செடி வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து நிறைய அரும்புகள் பிடிச்சி பூக்கள் பூத்திருக்கு. பார்த்தீங்கன்னா செடி ரொம்ப பசுமையாக இருக்குது. இந்த செடியை வளர்க்குறதுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு என்னுடைய அனுபவத்தை இந்த வீடியோ பதிவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேங்க. நீங்களும் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி க்ரோ பேக்லேயோ அல்லது சின்ன பாட்லேயோ நீங்கள் மல்லிகைப்பூ செடி வளர்க்குறதா இருந்தால் செடியை வந்து எப்படி வந்து நல்லா வளர்த்தெடுத்து அதுலேருந்து நிறைய பூக்களை பறிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன சின்ன tips மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மாடியில் வந்து மல்லிகைப்பூ செடி வளர்க்குறதுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செடியை வந்து நீங்கள் நர்சரியிலேருந்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கணும். செடியை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அகலமான பிளாஸ்டிக் can அல்லது வந்து க்ரோ பேக்கில் வைக்கிறீங்கனாக்கா 15க்கு 12 சைஸ் உள்ள க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோகோபீட், செம்மண், மண்புழு உரம், கண்டிப்பாக அது கூட தொழு உரம் சேர்த்துக்கோங்க. தொழு உரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய செடியோடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மண்கலவையை வந்து கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதில் செடியை வச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னா செடி வச்சு ஒரு 3 மாதத்தில் செடி நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்குங்க. இந்த சமயத்தில் தாங்க நம்ம செடிக்கு ஒரு முக்கியமான உரம் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு வெங்காய தொல்லி தாங்க. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலான உரத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஏன்னா இது வந்து சாதாரண எல்லாரும் சொல்கிற இந்த பூண்டு வெங்காய தொல்லி தான் நீங்களும் கொடுக்க சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பூண்டு வெங்காய தொல்லியில் ஏதோ ஒரு மேஜிக் இருக்குங்க. இதை செடிகளுக்கு கொடுக்கறதுனால செடியில் வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்குங்க. வந்து செடிகள் எல்லாம் ரொம்ப பசுமையாக வளருது, நிறைய துளிர்கள் விட்டு வளர ஆரம்பிக்குது. இதை வந்து இந்த என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டேங்க. பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்துட்டு ஆரம்பத்தில் 1-2 துளிர்கள் விட்டு அப்படியே நின்றுக்குச்சு. அதாவது ஸ்டன் க்ரோத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அப்படியே நின்று இருந்துச்சு. நான் சாதாரணமாக இந்த பூண்டு வெங்காய தொல்லி வந்து இந்த செடிகளுடைய மண்கலவையில் அப்படியே கலந்து விட்டேங்க, அவ்வளோதான். செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வளர்ந்துச்சு, நிறைய துளிர்கள் விட ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ரோஸ் செடி வளர்ப்பை பற்றி. இந்த பூண்டு வெங்காயத்தொல்லி கரைசலை வந்து செடிகளுக்கு கொடுக்கறதுனால செடிகள் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது செடிகள்னு. அதே மாதிரி தாங்க இந்த மல்லிகைப்பூ செடிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தொல்லி கரைசலும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சாதாரணமாக அந்த மண் கலவையில் அதை கலந்து விட்டேங்க. இதை கலந்து விடுறதுனால செடிகள் வந்து ரொம்ப சூப்பராக வளருதுங்க. இது ஒரு முறை. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா செடி வந்து நல்லா வளர்ந்து வரும், நிறைய கிளைகள் துளிர்கள்னு விட்டு வளரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அரும்புகளே வைக்காது, அரும்புகள் வச்சு பூக்களே பூக்காது. அந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் ஒரு சில செடிகள் இருக்கும். அந்த செடிகளுக்கு என்ன நம்ம பண்ணணும்னா, அதாவது அமிலத்தன்மை உள்ள ஒரு கரைசல்கள், அதாவது மல்லிகை பூச்செடி நல்லா பூக்கணும், நிறைய அரும்புகள் வைக்கணும்னாவே அதுக்கு வந்து அமிலத்தன்மை உள்ள ஒரு உரங்கள் கரைசல்கள் கொடுக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்குங்க.
அந்த மாதிரி ஒரு உரமோ கரைசலோ நம்ம கொடுக்கணும். அதாவது அமிலத்தன்மை உள்ள உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது படிகாரன்னு சொல்லுவாங்க. அதாவது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ வீடியோவில் காமிக்கிறது என்கிட்ட படிகாரம் இல்லை. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கனாவே படிகாரன்னு சொல்லுவாங்க. அந்த படிகாரத்தை வாங்கிட்டு வெள்ளையாக கட்டியாக இருக்கும். அதை வந்துட்டு நம்ம தூள் பண்ணிவிட்டு தண்ணியில் கரைச்சி நம்ம மண்கலவையில் கொஞ்சமாக கலந்து விடலாம். அல்லது வெறும் மோர் தெளித்து விடலாங்க. அதாவது நம்ம மோர் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா புளித்த மோர். அந்த மோரை வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு 100 ml கலந்துட்டு நல்லா மாலை நேரத்தில் மல்லிகைப்பூ செடி மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது வந்து அமிலத்தன்மையை அதிகமாக்கி செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவுங்க. இது அல்லது தேமோர் கரைசல் ரெடி பண்ணி தெளிக்கலாம். என்னுடைய சேனல்லே நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தேமோர் கரைசல் எப்படி நம்ம சரியான முறையில் தயார் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் தேமோர் கரைசல் முடிஞ்சால் ரெடி பண்ணி தெளிக்க முடியும்னா அதையும் தெளித்து விடுங்க. அடுத்து இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, மல்லிகை பூ செடியை வந்து நம்ம இலைகளை வந்து கிள்ளி விடுறதுங்க. அதாவது செடிகள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம், நல்லா துளிர்கள்லாம் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம், அதாவது அரும்புகள் பூக்கள் இல்லாத சமயத்தில் இந்த செடிகளுடைய இலைகளை எல்லாத்தையும் நம்ம கிள்ளி விடணும். தண்டுகளை மட்டும் விட்டுட்டு செடிகள் எல்லா இலைகளையும் நம்ம கிள்ளி விட்டுறணும். இதை வந்து எப்போ செய்யணும்னா கோடை காலத்துக்கு முன்னாடி செய்யணும். அதாவது பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடியே ஒரு தடவை நாம் வந்து இந்த இலைகள் எல்லாத்தையும் கிள்ளி விட்டுட்டு அந்த சமயத்தில் ஒரு கலவையான உரம், அதாவது நம்ம மண்புழு உரம், தொழு உரம், அது கூட முடிஞ்சால் நீங்கள் டீ வேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த டீ கம்போஸ்ட்டு அதை சேர்த்து கலந்துட்டு அதை நல்லா மண்கலவையை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதில் நம்ம அந்த உரத்தை போடணுங்க. எப்பயுமே மண்கலவை வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா தளர்வாக இருக்கணும். அந்த சமயத்தில் அந்த உரத்தை கொடுத்துட்டு அந்த இலைகளெல்லாம் கிள்ளி விட்டுட்டு அந்த உரத்தை கொடுத்து நம்ம வந்து தண்ணி விட்டுட்டு வந்தோம்னா அந்த புதிய துளிர்கள் வந்து உடனடியே நல்ல நிறைய துளிர்கள் விடும். புதுசாக புதுசாக நிறைய தளிர்கள் வரும். பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் ரொம்ப பச்சையாக பசுமையாக வளரும். இந்த உரத்தை கொடுக்குற சமயத்தில் முக்கியமாக கொஞ்சம் செம்மண் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இல்லைனாலும் இந்த இலைகள் எல்லாம் வெளிரி போய் ஒரு மாதிரி பசுமையாக வளராது. அந்த சமயத்தில் அது கூட கொஞ்சமாக செம்மண்ணும் சேர்த்து கொடுங்க. அப்புறம் முக்கியமாக மல்லிகைப்பூ செடிக்கு வந்து தண்ணி விடுற முறை, அதாவது அதிகமான ஈரப்பதம் இதுக்கு தேவையில்லைங்க. தினம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடலாம். மண்கலவையை பாருங்கள், அது ரொம்ப காஞ்சி போய் இருக்குது அப்படின்னா மட்டும் தண்ணி விட்டால் போதும். அதாவது இது கொஞ்சம் நல்லா வறட்சி தாங்கியே வளரும் மல்லிகைப்பூ செடி. இது பார்த்திங்கன்னா முக்கியமாக இது பூக்கிற சமயம்னே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாசி, பங்குனி, சித்திரை இந்த மாதிரி கோடையில் தான் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து நிறைய அரும்புகள் வச்சு பூக்கள் பூக்கும். அதனால் இது வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடிய செடிங்கிறதுனால, பூச்செடிங்கிறதுனால தண்ணி வந்து தினம் நீங்கள் ஊற்றிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அவ்வளோதாங்க. மல்லிகைப்பூ செடி வளர்க்குறதுல முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் இதுதான். அந்த இலைகளெல்லாம் நல்லா கிள்ளி விடணும். முக்கியமாக வந்து செடிகளுடைய வளர்ச்சிக்கு, வளராமல் செடி அப்படியே நின்னே இருக்குது, என்ன நான் வச்ச மல்லிகைப்பூ செடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செடிகளுக்கு இந்த பூண்டு, வெங்காயத்தொல்லி இந்த கரைசலை கொடுங்க. மண்கலவையில் வந்து அந்த பூண்டு வெங்காயத்தொல்லி கரைசலை வந்து மாதம் ஒரு முறை ஊற்றி விடுங்க. அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை சும்மா நம்ம வீட்டில் வந்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணது போக குப்பையில் கொட்டுவோம். அந்த பூண்டு வெங்காயத்தொல்லி வந்து இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற மண்கலவையை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் கலந்து விடுங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. மல்லிகைப்பூ செடி நிறைய அரும்புகள் விட்டு வளரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன வழிமுறை தான். இதை நம்ம எத்தனை பேர் சரியான முறையில் கடைபிடிச்சி செஞ்சுருப்போங்கிறது தெரியல. அதனால் இதை செஞ்சு பாருங்கள். அதே சமயத்தில் பூக்கள் பூக்களை அரும்புகள் பிடிக்கலன்னா நான் சொன்ன மாதிரி புளித்த மோரோ அல்லது தேமோர் கரைசலோ தெளித்து விடுங்க. உங்கள் மல்லிகைப்பூ செடியும் மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூத்து உங்கள் மாடி தோட்டமே ஒரே வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பூக்கள் நிறைய கிடைக்குங்க. இதுதாங்க நான் என் மல்லிகைப்பூ செடி வளர்ப்பில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். இந்த அனுபவத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். நிறைய நல்லா செடிகள் வளர்த்து நிறைய பூக்களை பறிக்க முடியும். அவ்வளோதாங்க. இந்த செடி வளர்ப்பை பற்றி நான் சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி செடி வளர்ப்பு பற்றின விஷயங்கள் வந்து தெரிஞ்சாக்கா, மேலும் எந்த இன்னும் விவரங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.